முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை. சிரித்து கொண்டே பிறந்த இறைவனம்மா, சிரித்து கொண்டே பிறந்த இறைவனம்மா, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை. கருணை விழி வாசல் தனி அழகு, கருணை விழி வாசல் தனி அழகு, அன்பு கனிந்த முகம் வழங்கும் வடிவழகு, அன்பு கனிந்த முகம் வழங்கும் வடிவழகு, அருமையிலும் அருமை பேரழகு, அருமையிலும் அருமை பேரழகு, ஞான ஆயுதமாம் சக்தி வேலழகு, ஞான ஆயுதமாம் சக்தி வேலழகு. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை. கண்ணெதிரில் தெரியும் சந்நிதானம், கண்ணெதிரில் தெரியும் சந்நிதானம், பக்தி கவிதைகள் அரங்கேறும் சமஸ்தானம், பக்தி கவிதைகள் அரங்கேறும் சமஸ்தானம். கண்ணெதிரில் தெரியும் சந்நிதானம், பக்தி கவிதைகள் அரங்கேறும் சமஸ்தானம். எந்த கனி வழங்கும் உவமானம், எந்த கனி வழங்கும் உவமானம், அதற்கு ஏழிசையால் கிடைக்கும் சன்மானம். அதற்கு ஏழிசையால் கிடைக்கும் சன்மானம். அதற்கு ஏழிசையால் கிடைக்கும் சன்மானம். எந்த கனி வழங்கும் உவமானம், அதற்கு ஏழிசையால் கிடைக்கும் சன்மானம். முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை.